நாயன்மார்கள் வரலாறு. தில்லைவாழ் அந்தணர் தம் அடியார்க்கும் அடியேன் என்று சுந்தரர் தனது திருத்தொண்டத் தொகையில் பெருமைப்படுத்திக் கூறுகிறார். தில்லை 3000 என்றொரு வாசகம் மிகப் புராதனமானது. அதாவது தில்லைவாழ் அந்தணர்கள் எனப்படும் தீட்சிதர்கள் 3000 பேரை குறிப்பிடும் வாசகம் அது. பாற்கடலில் ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டிருக்கும் திருமாலின் எடை திடீரெனக் கூடியது. சதாசர்வ காலமும் அவரை தாங்கிக் கொண்டிருக்கும் ஆதிசேஷனுக்கு, அட என்ன இப்படி எடை கூடியிருக்கிறது என ஆச்சரியம். திருமாலிடமே கேட்டார். சிவனாரின் திருநடனத்தில் களிப்புற்றேன். அந்த பூரிப்பில் உடல் எடை கூடிப் போயிருக்கும் என்றார் மாலவன். அதைக் கேட்டு ஏதோ முணுமுணுத்தார் ஆதிசேஷன். அந்த முணுமுணுப்பை திருமால் அறியாமல் இருப்பாரா? என்ன முணுமுணுக்கிறாய் ஆதிசேஷா, தயங்காமல் சொல் என்றார். ஈசனின் திருநடனத்தை தரிசிக்கும் ஆசை பரந்தாமனான உங்களுக்கே இருக்கும்போது நானெல்லாம் எம்மாத்திரம், எனக்கு மட்டும் விருப்பம் இருக்காதா என்று கேட்டார் ஆதிசேஷன். அவ்வளவுதானே, இப்போதே பூலோகத்தில் பிறப்பெடுத்து சிவபெருமானின் நடனத்தை தரிசிப்பாயாக என்று அருளினார் திருமால். அதையடுத்து சிவனாரே ஆதிசேஷனிடம் தில்லை வனத்தில் தவத்திலும் பூஜையிலும் ஈடுபட்டிருக்கும் வியாக்ரபாதர் எனும் முனிவருடன் சேர்ந்து செயல்படுவாயாக என அசரீரியாகச் சொல்ல, பூலோகத்தில் பிறப்பெடுத்து பதஞ்சலி முனிவர் என எல்லோராலும் வணங்கப்பட்ட அந்த முனிவர் தில்லைவனம் வந்தார். வியாக்கிரபாத முனிவருடன் நட்பானார். சிவபூஜையில் ஈடுபட்டார். தை மாதத்தில் வியாழக்கிழமையும் பூச நட்சத்திரமும் கூடிய நன்னாளில் ஆனந்த நடனக் காட்சியை வியாக்கிரபாதருக்கும் பதஞ்சலி முனிவருக்கும் தேவர் பெருமக்களுக்கும் காட்டி அருளினார் ஆனந்த கூத்தன். அந்த வேளையில் திருக்கைலாயத்தில் இருந்து சிவனாருடன் 3000 வேத விற்பன்னர்களும் வந்தார்கள். அவர்களுக்கு குருவாக இருந்து நடராஜ பெருமானே வேதங்களைத் தந்தருளினாராம். ஈசனிடமே தீட்சை பெற்றவர்கள் எனும் பெருமைக்கு உரியவர்கள் ஆனதால் அந்த 3000 பேரும் தீட்சிதர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள்.